ஒரு பொது தொகுதியும் இரு தனி தொகுதிகளும் தந்தால்தான் உடன்பாடு என்பதில் கறாராக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திமுக கூட்டணியில் கடந்த லோக்சபா தேர்தலில் சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய இரு தொகுதிகள் கிடைத்தன. இம்முறை பொது தொகுதியான கள்ளக்குறிச்சியுடன் சிதம்பரம், விழுப்புரம் அல்லது திருவள்ளூர் தொகுதிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்கிறது. எங்களை விட சிறிய கட்சிகளுக்கு இரு தொகுதிகள் ஒதுக்கும்போது எங்களுக்கு 3 தொகுதிகள் கொடுக்கக்கூடாதா? ஓகே என்றால் கையெழுத்திட வருவோம் என திமுக குழுவினரிடம் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டாராம் திருமாவளவன் அவருடைய தரப்பு. இச்சூழலில் பேச்சு நடத்த இன்று வருமாறு விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுக அழைப்பு விடுத்திருக்கிறது. கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறிய பின் அக்கட்சி தலைவர் திருமாவளவனுடன் பேசாமல் இருந்து வந்த செல்வ பெருந்தகை தற்போது தமிழக காங்கிரஸ் தலைவராக உயர்ந்து ஒரே கூட்டணியில் இருக்கிறார். அதனால் இனிமேலும் பகையை தொடர இருதரப்பும் விரும்பாத சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனன் முயற்சியால் சென்னையில் நேற்று திருமாவளவனும் செல்வ பெருந்தகையும் சந்தித்து பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.